மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும். இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்து வந்த செவ்வாய் அந்த வாரம் 6ஆம் தேதி நைட்டு 7ஆம் தேதி ஆச்சுனால அப்படியே வெளியே வர்றார். அதே நேரத்தில் உங்க ராசிநாதன் ராசியிலேயே சுபத்துவமாக புதனோடு சேர்றார். சந்திராஷ்டமம் எதுவும் இந்த வாரத்துல கிடையாது. ஆக நிம்மதியா இருப்பீங்க, நல்லதா நடக்கும். அதாவது அவங்கவுங்களுடைய தசாபுக்தி அமைப்புகளை கேட்டார் போல சமாளிக்க முடியாமல் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போது சமாளிக்கக்கூடிய அமைப்பு. மனசுக்குள்ள ஒரு தைரியம் வரும், நம்ம கெட்டு போயிட மாட்டோம், எதையும் சாதிக்க முடியும், கொஞ்சம் முயற்சி பண்ணா எல்லாமே நல்லபடியா நடக்கும் என்று அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல இந்த விஷயங்கள் நடக்குங்க. ஒரு 20 வயது பையனுக்கு காதல் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் சார்ந்த ஆண்கள் சார்ந்த விஷயங்கள், ஒரு பெண்ணுக்கு ஆண் சார்ந்த விஷயங்கள், எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா 11ல சுக்கிரன் இருக்கிறார். இந்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்குதுங்க. இது வரைக்குமே எதை ஒரு நேர்வழியாக சிந்திக்க முடியாமல் செயலாற்ற முடியாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த நேர்வழியாக எதையும் சாதிக்கக்கூடிய, இயல்பாகவே நமக்கு நல்லது நடக்கும், கொஞ்சம் முயற்சி பண்ணா போறோம் என்கின்ற மாதிரியாக ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் வந்திருக்கிறது. சந்திரன் வந்து 3, 4, 5ஆம் இடங்கள்ல இருக்கிறாரு. வாரத்தின் ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சந்திரன் 3ஆம் இடத்துல வலுவாக செவ்வாயோடு சேர்ந்திருப்பது, சந்திரமங்கல யோகத்தில் இருப்பது எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. 2 வாரத்துல 2-4 நாளே பணம் கிடைக்குங்க. அதுக்காக அந்த லாட்டரி டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டு, இந்த டிக்கெட்டு அப்படிலாம் பணம் கிடைக்காதுங்க. உழைச்ச பணமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. எதுவும் எதிர்பார்ப்புகளோடு நல்லா இருக்கும். தாய் தந்தை உறவுகள் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் கூட பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத தன்மைகள் உண்டு. இன்டர்வியூக்கு போறவங்களுக்கு சக்சஸ் இருக்கு. மிதுனத்திற்கு படிப்படியாக நன்மைகள் மட்டுமே நடக்கும் என்பதால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கும். ஒரு வயசுல பெரியவர், உங்களை விட அந்தஸ்துல பெரியவர், பணத்துல பெரியவர், இந்த மாதிரியான ஒரு தூய நட்பு கிடைக்கக்கூடிய, அறிமுகம் கிடைக்கக்கூடிய நல்ல வாரங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.